உண்மையான ரியல் கெத்துனா இவர் தாங்க. வாங்க யாருன்னு பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் கூடன்குளம் பெருமாள் கோவில் தெருவை சேர்ந்தவர் ராமநாடார். இவருடைய மனைவி ராஜதங்கம் கூடங்குளத்தில் இருக்கக்கூடிய தனது தோட்டத்தை சுத்தி பார்க்கறதுக்காக தோட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. தோட்டத்தை சுத்தி பார்த்துட்டு இருக்கிற போது கிணற்று பக்கத்துல வந்தவங்க தவறி அந்த 100 அடி கிணத்துக்குள்ள விழுந்துட்டாங்க. அந்த நேரத்துல தோட்டத்துல வேலை பார்த்து கொண்டிருந்த சிலரு அக்கம் பக்கத்தினரை சத்தம் போட்டு கூப்பிட்டு இருக்கிறாங்க. இப்படி பாட்டி கிணத்துல விழுந்துட்டாங்க, உடனடியா காப்பாத்தணும், ஓடி வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அங்க ஓடி வந்த SS புரத்தை சேர்ந்த செபஸ்டின்ங்கிற ஒரு இளைஞர் தன் உயிரையும் துச்சமா மதிச்சு அந்த 100 அடி கிணத்துக்குள்ள குதிக்கிறாரு. குதிச்சு தண்ணீரை தத்தளிச்சிட்டு இருந்த ராஜதங்கங்கிற பாட்டியை காப்பாத்தி அந்த கிணத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு திண்டுல பத்திரமா தூக்கி வச்சிடுறாரு. அது மட்டும் இல்லைங்க, அந்த தண்ணியில விழுந்து தத்தளிச்ச பாட்டியை தூக்கி வச்சது மட்டும் இல்லாம அந்த பாட்டிக்கு தைரியம் கொடுக்கிற விதமா சில வார்த்தைகளையும் அவரு பாட்டிகிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டோம்னா உண்மையிலேயே பாட்டிக்கு போன உயிர் திரும்பி வந்த ஒரு சந்தோஷத்துல பாட்டி தைரியமா இருக்கிறாங்க. இது குறித்து இருவரையும் மேல தூக்கணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்றாங்க அக்கம் பக்கத்தினர் ராதாபுரம் தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. அந்த தகவலின் பேரில் அங்க வந்த தீயணைப்புத்துறை சேர்ந்த செல்வராஜன் அவங்க தலைமையில் வந்த தீயணைப்பு வீரர்கள் முதல்ல பாட்டிய ஒரு கூடைய மாதிரி இருக்கிற ஒரு இதை அனுப்பி பாட்டியை பத்திரமா மீட்கிறாங்க. அதற்கு பிறகு கிணற்றில் இருந்த இளைஞர் ஜெபஸ்டினையும் பத்திரமா மீட்கிறாங்க. உண்மையிலேயே ஒருவருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதிச்சு அந்த 100 அடி கிணற்றுக்குள்ள குதிச்சு அந்த பாட்டியை காப்பாத்திய உண்மையான ரியல் கெத்துன்னா ஜெபஸ்டின் தாங்க. அது மட்டும் இல்ல, இந்த இருவரையும் பத்திரமாக மீட்ட தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் உண்மையிலேயே ஒரு கெத்து தாங்க.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.